இந்திய பிரதமருக்கு ஜனாதிபதியினால் சிறப்பு இரவு விருந்து. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கு அரச பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிக்கு colombo இல் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இரவு ஜனாதிபதியினால் சிறப்பு விருந்து வழங்கப்பட்டது. ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்த இந்திய பிரதமரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரவேற்றார். இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகளில் இரு நாட்டு மக்களிடையே அதிக நெருக்கம் மற்றும் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் என்று நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.
අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමනි, ඔබ srilanka භූමියට ආගන්තුකෙකු නොවේ. අපේ මාතෘ භූමිය පිළිබඳ ඔබ තුළ ඇති හෘදයාංගම බැඳීමේ පරිමාව අවස්ථා හතරකදීම ඔබ සාක්ෂි ලෙස සටහන් කොට තිබෙනවා. කලාපීය බලවතෙකු පමණක් නොව ගෝලීය වේදිකාවේ ප්‍රධාන ක්‍රීඩකයෙකු ලෙස ඉන්දියාවෙන් නැගීම පිළිබඳව අපි අතිශයින්ම සතුටු වෙනවා. අපි ආගන්තුක සත්කාරයට ඉතාමත් කැමති පිරිසක් වන අතරම අපි සියලුම අමුත්තන් උණුසුම් ලෙස වැළඳ ගන්නවා. ඒ අතුරින් පෝක් සමුද්‍ර සන්ධිය හරහා සිටින මිතුරන් අපගේ හදවතේ උණුසුම්ම තැනින් වැළඳ ගන්නා බව මම සිහිපත් කරනවා. කුඩා නමුත් උණුසුම් හදවත් ඇති මිනිසුන් පිරුණු මේ ආශ්චර්යමත් දිවයින වෙත ඔබගේ රටේ ජනතාව නැවත නැවතත් පැමුණු දැකීම අපගේ අපේක්ෂාවයි. අපි සෑම විටම අපේ මිතුරන්ට කියන දෙයක් තමයි නැවත එන්න කියලා. අපගේ හදවත් ඔබට සාදරයෙන් පිළිගැනීමට සූදානම්. අගමැතිතුමනි, සම්භාවනීය අමුත්තනි, පහත සඳහන් දේ සඳහා අපගේ සුබ පැතුම් ප්‍රකාශ කිරීමට මහා එක්වන ලෙස මම ඔබෙන් ඉල්ලා සිටිනවා. අතිගරු අගමැති ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමාගේ යහපත් සෞඛ්‍යය, ඉන්දීය ජනතාවගේ අඛණ්ඩ ප්‍රගතිය සහ සමෘද්ධිය හා අපගේ රටවල් දෙක අතර නිරන්තරයෙන් වර්ධනය වන සහයෝගිතාවය සහ මිත්‍රත්වය මේ උදාර අපේක්ෂාවන් වෙනුවෙන් අපි ඒක අරමුණකින් උණුසුම් හදවතින් ආශිර්වාද කරමු. ස්තුතියි.
இந்நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலும் கூறியதாவது: நாங்கள் விருந்தோம்பலை விரும்பும் மக்கள். மேலும் அனைத்து விருந்தினர்களையும் நாங்கள் அன்புடன் அரவணைக்கின்றோம். பாக்கு நீரிணையை கடந்து செல்லும் எமது நண்பர்களை மிகவும் அன்பான இதயத்துடனேயே அரவணைப்போம் என்பதை நான் நினைவு கூறுகின்றேன். சிறிய ஆனால் அன்பான இதயம் கொண்ட மக்களால் நிறைந்த இந்த அற்புதமான தீவுக்கு உங்கள் நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் வருவதை பார்ப்பது எமது எதிர்பார்ப்பாகும். நாம் எப்போதும் நம் நண்பர்களிடம் கூறும் ஒரு விடயம் மீண்டும் வாருங்கள் என்பதுதான். எமது இதயங்கள் உங்களை வரவேற்க தயாராக உள்ளன. பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் சிறந்த ஆரோக்கியத்திற்கும் இந்திய மக்களின் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கும் செழிப்பிற்கும் நமது இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்து வளர்ந்து வரும் ஒத்துழைப்பு மற்றும் நட்பு என்ற உன்னத விருப்பங்களுக்காக நாம் ஒரே நோக்கத்துடனும் அன்பான இதயங்களுடனும் ஆசீர்வதிப்போம்.
जनाधिपति दिसानायक जी, प्रधानमंत्री हरिणी अमीर सूर्या जी, srilanka के सभी सम्मानित मंत्रीगण, उपस्थित गणमान्य जन, नमस्कार। आयुभवन, वणक्कम। जनाधिपति जी, ओबगे आगंतुकः सत्कार्यटः बोहोमा स्तुति।
ஜனாதிபதி
srilanka आकर मुझे हमेशा एक आनंद का अनुभव होता है। srilanka के लोगों की गर्मजोशी भरे स्वागत और स्नेह से मैं अभिभूत हो जाता हूं।
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத், சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ உட்பட அமைச்சர்கள், இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட ராஜதந்திரிகள் குழுவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.